விருதுநகர் அருகே பாவாலி கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு விருதுநகர் கிழக்கு மாவட்டம் மத்திய ஒன்றிய கழகம் சார்பில் கல்வி உதவித்தொகை வழங்கும் விழாவில் ஒன்றிய கழகச் செயலாளர் முத்துவேல் ஏற்பாட்டில் கிழக்கு மாவட்டச் செயலாளர் எஸ்.பி. செல்வம் அரசு பள்ளியில் படிக்கும் 30 மாணவ மாணவிகளுக்கு தலா 1000 ரூபாய் வீதம் கல்வி உதவித்தொகை வழங்கினார். நிகழ்ச்சியில் நகர ஒன்றிய நிர்வாகிகள், கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருடன் ஒற்றுமை.
14.5 வருஷம் ஆண்டுட்டாரு. ஆனா இன்னும் நம்ம கிராமங்கள்ல ஒரு சாக்கடை வசதி கிடையாது, ஒரு தண்ணீர் வசதி கிடையாது, ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த அளவுக்கு நம்ம நாடு நம்ம.
போது அவங்க கட்சியோட நிர்வாகி அவரோட ஒரு சின்ன கோரிக்கையா, அவரோட கிராமத்துக்கான கோரிக்கையா கேட்கறக்காக வந்திருக்காரு. வேற எங்கேயும் இல்லை, ரோசல்பட்டி பஞ்சாயத்து. அவர் அந்த விஷயத்தை வந்து சொல்றதுக்காக.
இதே செயல் வீரர்கள் முதலமைச்சர், பெரும் மதிப்பிற்குரிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கட்சி திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பெரும் மதிப்பிற்குரிய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கும் இருக்குதுங்க. நான் இல்லைன்னு சொல்லல. எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, 500 ரூபா 1000 ரூபா கொடுத்தா மட்டும்தான் அந்த பூத்துக்கு வேலைக்கு போவாங்க, அந்த பூத்துல போய் உட்காருவாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. எங்க அண்ணன் நியமிச்ச பூத் நிர்வாகிகள் செயல் வீரர்கள் அப்படி இல்லைங்க. போப்பா அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டு ஒரு ட்விட்டர்லயோ ஒரு பேஸ்புக்லயோ போஸ்ட் போட்டாரா போதும், அத்தனை செயல் வீரர்களும் அந்த பூத் நிர்வாகிகளும் அந்த பூத்துல போய் இருக்கக்கூடிய ஒரே கட்சி என்னன்னு கேட்டீங்கன்னா எங்களோட தமிழக வெற்றி கழகம் தான். இதை ஏன் சொல்றேன்னா, எங்களை பார்த்து நீங்க 2 வருஷம் கட்சி ஆரம்பிச்சு என்ன செய்ய போறீங்க, நீங்க எல்லாம் புதுசா கட்சி ஆரம்பிச்சு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டீங்க. அப்படிப்பட்ட கட்டமைப்பு இல்லைங்க. இது எல்லாமே உணர்வால ஒற்றுமையால சேர்ந்த கூட்டங்க. இது நீங்க வச்சிருக்கிற மாதிரி திராவிட கட்சிகள் வச்சிருக்கிற மாதிரி இவன் இந்த மதம், இவன் இந்த ஜாதி, இவன் இந்த ஆளு, இவன் பணக்காரன், இவன் ஏழைன்னு இல்லைங்க. ஒரே ஒரு முகம்தான் எங்க அண்ணன் தலைவர் தளபதி என்ற விஜய் முகம்தான். இந்த நான் வரேன், இந்த மாலை வரவேற்பு இப்படிலாம் இருக்குது எனக்கு இல்லைங்க. எங்க அண்ணன் தலைவர் தளபதி விஜய் என்ற ஒரு முகத்துக்காண்டி தான் இந்த மாலை வரவேற்பு, இந்த சால்வை எல்லாம்.